ஜனவரி மாதம் பராசக்தியும் ஜனநாயகனும் ரிலீஸ் ஆகுத டேட்டும் கூட முடிவாயிட்டதுங்க. 10/9 அப்படின்ற ஒரு டேட்டை முடிவு பண்ணி படம் ரிலீஸ் ஆகவே ரெடி ஆயிருக்கு. ஆனா இந்த படத்தை பற்றி நிறைய விஷயங்கள், நிறைய பிரச்சனைகள் போய்கொண்டிருக்கிறது. யாருக்காவது தெரியுமா? நிச்சயமாக போய்கொண்டே இருக்கிறது. இப்போது விஜய் ரசிகர்கள் வந்து இந்த சிவகார்த்திகேயன் மேல கடும் கோபத்தில் இருக்கிறார். அது என்ன கோபம், எதற்காக கோபத்தில் இருக்க வேண்டும், விஜய் ரசிகர்கள் இப்படி செய்வது சரியா அப்படின்னு நம்ம இந்த வீடியோல பேச போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
ஒருத்தர் மேல நீங்க விசுவாசம் காட்டுறதுக்காக இன்னொருத்தரையும் அசிங்கப்படுத்துறீங்க.
சாட்டை எடுத்து நாட்டை.
அனைவருக்கும் வணக்கம். விஜய் ரசிகர்களை பொறுத்த வரைக்கும் இதுதான் விஜய் ரசிகர்கள்ட்ட பிடிச்சாத ஒரு கேரக்டர். என்ன கேரக்டர்னா, அவங்களுடைய படம் இறங்கும் போது யாரும் இடைஞ்சல் பண்ணக்கூடாது, அவங்களுடைய படத்தை நல்லா வசூல் பண்ணிடணும், வசூல் சாதனை படைச்சிடணும். படம் எப்படி இருக்கிறன்னு பிரச்சனை இல்லை, படம் நல்லா இல்லாட்டாலும் மோசமா இருந்தாலும் வசூல் பண்ணிடணும், நாங்க தான் எப்போ நம்பர் 1 கெத்து அப்படின்ட்டு விஜய் ரசிகர்களுக்கு இன்னும் இல்லை நெட் இல்லை அப்பவே இந்த புத்தி இருக்கு. உங்க கூட ஒரு படம், அதாவது சிவகார்த்திகேயன் என்னைக்கு வந்த நடிகர், அவருடைய படம் இறங்குனா விஜயோட படம் வந்து என்ன தோல்வி அடைஞ்சிருமா, தோத்து போயிடுமா, அல்லது உங்களுக்கு வசூல் ரீதியா ஏதாவது பாதிக்கப்படுமா, அப்படி எதுக்கு நீங்க பயப்படணும்? அப்படித்தான் நம்ம இந்த கொஸ்டினை வைக்கிறோம். விஜய் ரசிகர்களே, உங்களுக்கு இந்த புத்தி இப்ப அல்ல, காலங்காலமாக இருந்துட்டு தான் இருக்கு. இந்த மாதிரி புத்திகளை நீங்க மாத்துங்க. இப்போ உங்க தலைவர் வந்து வேற ரூட்டுக்கு வந்திருக்கிறார். அந்த ரூட்டுக்கு நீங்க உங்களால முடிஞ்ச அளவிற்கு ஒரு உழைப்பை கொடுங்க, ஒரு செயல்முறையை கொடுங்க. இப்படி படம் ரிலீஸ் ஆவதற்கு நீங்க போட்டி பொறாமை, சிவகார்த்திகனை அப்படி செஞ்சிருவோம் இப்படி செஞ்சிருவோம், இப்படி படம் இறக்குனா அது சிவகார்த்திகேயன் சரியாது, அந்த படத்தை நாங்கள் ஓட விடாம ஏதாவது ரீதியில வந்து நாங்கள் பேசி ஏதாவது பண்ணுவோம் கொள்ளுவோம்னு சொல்லி நீங்க பேசிட்டே இருந்தீங்கன்னா உங்க தலைவருடைய பேரு தான் கெடுமே தவிர வந்து உங்களுக்கு எதுவும் நடக்க போறது கிடையாது. படம் ரிலீஸ் ஆவதற்கு முடிவு பண்ணிட்டானா அந்த படம் நிச்சயமாக இறங்கும். ஒரு வகையில நல்ல ஒரு பெரிய நடிகர்கள் ரெண்டு பேரும் இப்போ சமீபத்துல வந்து இப்போ சிவகார்த்திகேயன் வளர்ந்து வர வேண்டிய ஒரு பெரிய நடிகர் ஆயிட்டாரு. அவருடைய படங்களும் 300 கோடி கலெக்ஷன் ஆக வேண்டிய கட்டத்துல எல்லாம் இப்போ போயிட்டது. அதனால உங்க படம் வந்து கொஞ்சம் வசூல் கம்மி ஆகலாம். ரெண்டு படம் இறங்குறதுனால தமிழ்நாட்டுல வசூலும் கூட பாதிக்கலாம் அப்படின்னு இருக்கி. இருந்தாலும் உங்க தலைவர் மீது உங்களுக்கு நம்பிக்கை இருக்கா இல்லையா, அதை நீங்க கடைப்பிடிங்க. அதுக்கப்புறம் நம்முடைய அவருடைய பராசக்தி படம் வந்துடுது, அப்படி வந்துடுது, இப்படி வந்துடுது. இது மட்டுமல்ல, இன்னொரு விஷயம் இருக்கு. சுதா கொங்கரா அவங்க வந்து தெலுங்குல உள்ள ஒரு இயக்குனர். அவங்க வந்து தமிழ் படத்துல வந்து தமிழ் மொழி வெம்மொழி அப்படி வேண்டி தமிழை பாராட்டி ஒரு படம் எடுக்கிறார் என்றால் பராசக்தி படத்தை எடுத்திருக்காங்க. அந்த படத்து மூலமாக இப்போ சிலைய ஒரு அதை இடைஞ்சல் பண்ணுவதற்காக எப்படி இவங்க தமிழை பத்தி இப்படி எல்லாம் படம் எடுக்கலாம், அப்படி எடுக்கலாம், இப்படி எடுக்கலாம், தமிழை பத்தி ஒருத்தர் படம் பெருமையாக எடுக்கிறான்னா அவங்கள நமக்கு துண்டு போட்டு வர வைக்கணும், வரவேற்கணும். என்னன்னா அப்பேற்பட்ட ஆட்கள் நமக்கு தேவை. நம்முடைய தமிழ் உச்சரிப்புகளையும் தமிழ் மக்களையும் தமிழ்ல என்ன நடக்கு என்ன விஷயங்கள் இருக்குன்னு எல்லாமே வெளிப்படையா சொல்லக்கூடிய ஒரு சினிமாவில் ஒரு அங்கமாக பார்க்கக்கூடிய மேதைகள் அவங்க. அவங்கள நமக்கு பாராட்டணும், அவங்களுக்காக நமக்கு சல்யூட் பண்ண கூட தயங்கக்கூடாது. அப்பேற்பட்ட இயக்குநர்களை வந்து எங்க தமிழ் மொழியை வந்து நீங்க அப்படி எப்படி நீங்க இப்படி எல்லாம் எடுக்கலாம், நீங்க தெலுங்கு எப்படி எங்க தமிழ் மொழியை எடுக்கலாம், இதெல்லாம் பேச்சுக்கு இடமே ஆகாதுங்க. அவங்களுடைய திறமை, டேலண்ட் என்ன, தமிழ் சினிமாவில் வளர்ந்து பல படங்களை கொடுத்திருக்காங்க. சூரரை போற்று, இறுதி சுற்று, இப்படி அவங்களுடைய பல படங்கள் வந்து வெற்றிகரமாக ஓடி இருக்கு. தேசிய விருதுகள், அவார்டுகள் எல்லாம் வாங்கியிருக்கு. இப்பேற்பட்ட படங்கள் எல்லாம் கொடுத்தவங்களை நீங்க வந்து சும்மா விடலாமா? அவங்களுக்காக ஏதாவது ஒரு முயற்சி பண்ணி ஆகணும். அவங்களுடைய வெளிப்பாடுகளை வந்து நமக்கு புரிஞ்சு கொள்ளணும். அவங்க தமிழ்நாட்டு மக்களுக்கு என்ன சொல்ல வராங்கன்னு நமக்கு தெரிஞ்சுக்கணும். அப்பேற்பட்ட ஒரு இயக்குநர்களை நம்ம தமிழ்நாட்டு மக்கள் சல்யூட் அடிச்சு பாராட்ட தான் செய்ய வேண்டும். அவங்கள வந்து திட்டுறதோ இது பண்றதோ தேவையில்லாத ஒரு விஷயம். இந்த விஷயத்தை கூட இப்ப ஷீப்பா விஜய் ரசிகர்கள் வந்து செய்துட்டு வராங்க. இவங்களுடைய பொழப்பே இதுதான். இன்னைக்கல்ல நேற்றைக்கல்ல, நம்ம சொல்லிட்டு தான் இருக்கோம். விஜய் ரசிகர்களுக்கு புத்தி இதுதான் பெரிய விஷயமாக இருக்கிறது. ஒரு தலைவர் என்றால் அவர்களை வந்து தலை தூக்கி வைத்து நீங்க ஆடக்கூடாது. அதுதான் ரொம்ப சினிமாவில் ஒரு முக்கியமான அங்கமாக நமக்கு பார்க்க. அவர்தான் மட்டும் வாழ வேண்டும் என்று இல்லை, எல்லாருமே இந்த சினிமாவில் நடிச்சு எல்லாரும் படம் நல்லபடியாக ஓட வேண்டும் என்பதுதான் சினிமா சரித்திரம் இருக்கிறது. இந்த சரித்திரத்தை நீங்கள் இடையுருவாக, நீங்கள் எங்களுடைய தலைவர் படம் தான் முன்னணி நிற்கணும், எங்க தலைவர் படம் தான் வெற்றி அடையணும், கிட்ட ஆகணும். ஒரு படத்தை கூட போட்டி போட்டு தான் நீங்க வாங்கலே. அப்ப உங்கள் தலைவருடைய பவர்கள் எப்படி என்று நமக்கு தெரியும், உங்களுக்கு தெரியும். அப்பேற்பட்ட பவர்களை நீங்க தூக்கி நிறுத்த பார்க்கணும். ஏன்னா அஜித் விஜயோட படங்கள் சேர்ந்து வந்து ரெண்டு படங்கள் வெற்றி அடையலையா, அல்லது ஒரு படம் வெற்றி அடைஞ்சு ஒரு படம் தோல்வி அடையலையா, இப்பேற்பட்ட சமாச்சாரங்கள் நிறையவே நடக்கிறது. அதே போல சூர்யாவோட படங்கள் எல்லாம் வந்திருக்கி. சூர்யா என்னைக்காவது ஒரு நாள் ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறார், அது பிஜேபிக்கு எதிரான ஒரு கருத்தாக போய்விட்டது. ஆனால் இப்போது கூட அந்த இது என்னைக்கோ ஒரு நாள் நடந்து முடிஞ்ச ஒரு விஷயம். அது இப்பவும் இன்னைக்கும் அந்த பிஜேபி கட்சியினர் சூர்யா படம் வந்தா அந்த படத்தை ஓட விடாமல் ஆக்குவதற்கான பல முயற்சிகளை பிஜேபியினர் செய்து கொண்டுதான் வருகிறார்கள். அதனால் இப்போது சூர்யாவுக்கு படம் வந்து பெரிய அளவுல கிட்டாமலே போய்கொண்டே இருக்கு. இப்பேற்பட்ட எல்லாம் நம்ம நாட்டுல நடந்துட்டு இருக்கிறதே காரணம் எனக்கு ஒண்ணுமே புரியலைங்க. இதுதான் ரொம்ப தப்புன்னு சொல்றேன். சினிமா மக்களுக்கு பல பேர்கள் உழைப்புகள் அதுல இருக்கு. அதை நமக்கு பாதுகாத்தாதான் பல பேர் வீட்டுல கஞ்சியும் சோறும் சாப்பிட முடியும். அப்பேற்பட்ட உழைப்பும் சினிமாவில் இருக்கிறது. பல உழைப்புகளை போட்டு தான் அவங்க சினிமாவும் எடுக்கிறாங்க. பல நடிகர்களை தயார் பண்ணி தான் அவங்க இதெல்லாம் பண்றாங்க. நீங்க அசால்ட்டா படம் ஓடக்கூடாது என்பதற்கான ஒரு முடிவுல ஒரு மனுஷனை நமக்கு இது பண்ணணும் அது பண்ணணும்னு சொல்லி நீங்க பாத்தீங்கன்னா பல பேர்கள் வயிற்றிலே நெஞ்சிலே நீங்க அடிக்கிறீங்க. இதனாலதான் நீங்க பிஜேபி வந்து தமிழ்நாட்டுல வந்து இன்னும் வரைக்கும் உங்களால ஒரு விஷயத்தை பண்ண முடியாம இருக்கிற காரணமே இது. இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் மாற்றுங்க, தயவு செய்து. மாட்டினா மட்டும்தான் பல விஷயங்கள் பல சாதனைகள் நம்ம நாட்டு உருவாவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. பல படங்கள் இதுபோல் சேர்ந்து வருவதில் மகிழ்ச்சி கொள்ள வேண்டும். பல படங்கள் வந்தால் சேர்ந்து வந்தால், பெரிய நடிகர்கள் படங்கள் வந்து சேர்ந்து வந்தால் நமக்கு நஷ்ட ஈடுகள் வருவதற்கு வழக்கம்தான், இல்லை என்று சொல்லவில்லை.
அதற்கு காலத்தின் கட்டாயங்கள் மாற வேண்டும். பராசக்தி படம் கூட எப்பவுமே பெண்டிங்ல கிடக்கிற ஒரு படம் தான். அவங்களும் அந்த படத்தை இறக்கி பார்க்கணும். படத்துடைய டெடிகேட் என்ன இருக்குன்னு அவங்களும் எதிர்பார்க்கிறாங்களாவா. அதற்கு மக்கள் சப்போர்ட் கொடுங்க, விஜய் ரசிகர்கள் ஆதரவு கொடுங்க என்று தான் நான் இந்த கருத்தை முன்வை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப், லைக் எல்லாம் ஷேர்லாம் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். வணக்கம்.
ஒருத்தர் மேல நீங்க விசுவாசம் காட்டுறதுக்காக இன்னொருத்தரையும் அசிங்கப்படுத்துறீங்க.
சாட்டை எடுத்து நாட்டை.